வாங்க, இன்னைக்கு பஜ்ஜியும் மீனும் வறுத்து சாப்பிட சமைச்சு சாப்பிட போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா வந்து ஒரு பாக்கெட் அப்படியே போடுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் மசாலா. மீன் மசாலா வந்து ஒரு பாக்கெட் அப்படியே போட்டுறேன். அப்போ தான் நல்லா காரசாரமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் நான் போட்டு அப்படி போட்டுறேன். ஆஃப் பண்ணுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். அதுக்கு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக வந்து நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கோம். ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு எலுமிச்சம்பழம்னா பாதி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான். அடுத்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டு பிசைஞ்சிடலாம். உப்பு நம்ம போடவே இல்லை. லாஸ்ட் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ஊறட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே போயிட்டு அடுப்பை மூட்டிடுவோம்.
கரெக்டாக
கரெக்டாக இருக்குல்லடா?
இருக்கு.
கரெக்டாக இருக்குது.
விறகு
விறகு வந்து மட்டையை தூக்கிட்டு வா.
ஈரமாக இருக்குது. என்னடா வரவே மாட்டேங்குது.
என்ன அறுக்குற?
நல்லா பிடுங்கடா தலை.
ஒழுங்காக பிடிக்கிட்டு இருக்கு.
நல்லா சுத்தமாக பிடுங்கடா, அப்போ தான் அடுப்பு தக தகன்னு எரியும்.
ம், உனக்கு எரியுமா?
சமையல் சூப்பராக வரும்.
ஆ வரும் உனக்கு. சாப்பிடுங்க.
நல்லா தோன்றா, நல்லா தோண்டு,
தோன்ற நல்லா
இதுக்கு மேலே எங்கிட்டா தோன்றது?
நல்லா ஆழமாக தோன்றா.
ஆழமாக தோன்றான்.
ஏன்டா?
இப்போதான்டா விறகு உள்ளே வைக்க முடியும்.
அதான்.
நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சுருவான்.
ஏ தவளை
டீ கரண்டி எடுத்தார் இல்லையா மீன்
என்னடா
கரண்டி எடுத்த இல்லையா?
எடுக்க?
தெரியலையே.
அப்புறம் எதில் எடுப்ப?
எதில் எடுப்ப?
சரி கத்திலே எடுத்துக்குவோம்.
கத்திலே எடுத்துருவான்.
ஆ
சரி சரி.
ஆ ஆ பிடிச்சி வச்சுரா, பிடிச்சி வச்சுரா.
இருடா தவளை பிடிச்சிச்சுனா கைக்கு எனக்கு பிடிக்குதுல.
இல்லை கைக்கு வருதா?
அம்மா கிழிச்சிருச்சு. வர மயிரை பிடிச்சி.
இங்கே எனக்கு கைக்கு வந்துடுறா. வர வர்றா.
ஊத்துறா. போதுமா என்ன?
ஃபுல்லாக ஊத்துறா.
என்னடா
ஊத்துறா.
உள்ள தள்ளி விட்றாங்க சார்.
ம் போதும்டா. கிண்டு கிண்டு.
இது எண்ணெய் வடிச்சுக்கிட்டோம். ம்
சரிடா.
ம்.
இப்படி நான் வைக்கலாம்ல இந்த இது.
மழை வேற வந்துருச்சு, டக்குன்னு சாப்பிட்டு டக்குன்னு போயிடும்டா.
டக்குன்னு போயிடணும் இன்னைக்கு.
ம் ம்.
ஆச்சு.
உண்மையிலே எம்சம்பழத்தை பிழிந்து சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டு தான்.